ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன்லாம் வாங்கணும்னு பார்க்கலாம். இன்னைக்கு போட் வேறு ரொம்ப போகலை பார்த்துக்கோங்க. மீனோட விலை கண்ணாபின்னான்னு இருந்தது. எங்கள் வீட்டில் எங்கள் பூனை கண்டிப்பாக மீன் வேணும் அப்படிங்கிறதுனால பூனைக்காண்டியே மெயினாக நின்று வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு போட்டில் கொஞ்சம் வாங்கினேன். என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? போட்டில் 100 ரூபாய்க்கு இந்த மீன் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இவ்வளோ மீனுமே இதில் என்ன, இது ஒரு ஊடக மீன், ஊடகம், பாறை, ஒரு ஊளி, சீலம்பாங்கல்ல அந்த ஊளி, பாறை, அப்புறம் இல்லை மஞ்சள் பாறை இருக்குது, பாறை இருக்குது. இதுவும் பாறை தான், இதுவும் பாறை தான். இது என்ன மீன்னு தெரியல பார்த்துக்கோங்க. பேர் தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த மீனில் ஒரு 2 மீன் இருக்கு. என்ன மீன்னே தெரியல எனக்கு. பாறை, இது ஒரு பண்ணாமுட்டி, அப்புறம் பாறை திரும்பியும். இவ்வளோ மீனுமே 100 ரூபாய் பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போட்டில் இருந்தால் இதெல்லாம் அவங்களுக்கு வேஸ்ட்டு தான். இந்த மீன் மட்டும் கேட்டேன், இது பூனைக்கு கேட்டேன், இவ்வளோ அள்ளி போட்டாங்க. ஓ, இதில் ஒரு ஊழியம் இருக்குன்னு பூனைக்கு இவ்வளோ மீன் கொடுத்தாங்க. அப்புறம் பூனைக்கு காணாதுன்ட்டு திரும்பியும் வலையில பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இறால் வலையில பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே தான் போனோம். பார்த்தீங்களா இந்த கோல மீன், இது பொரிச்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும். ஆனால் நானும் பூனைக்காண்டி வேண்டும் அன்னைக்கு. இது பஞ்சு கலவா பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் பஞ்சு கலவா. கலவா மீனில் பஞ்சு கலவாம்பாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் அவனும் கோல மீன் தான். அப்புறம் காரல் பூச்சி கிடந்தது கொஞ்சம். இவ்வளோ மீனுமே இது 50 ரூபான்னு சொல்லிட்டாங்க பார்த்துக்கோங்க இன்னைக்கு. ஏன்னா போட் ரொம்ப போகலை, மீனும் வரத்து கம்மின்னொடனே இது 50 ரூபா. இந்த மீன் வந்து 100 ரூபா. மொத்தம் இன்னைக்கு மீன் வாங்கின செலவு 150 ரூபா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனோட விலை கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.